ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் டெய்ரி மில்க் சாக்லேட் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி மூணு காம்பவுண்ட் சாக்லேட் வந்து எடுத்திருக்கேன். மில்க்கு, ஒயிட்டு, அதுக்கப்புறமா டார்க்கு. இது மூணுமே நம்ம வந்து சரி பாதியாக நம்ம எடுத்துக்கணும். அதாவது நான் மூணுமே இரநூறு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு டெய்ரி மில்க் டேஸ்ட்டு கிடைக்கும். அதனால் நீங்கள் கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த ஒரு குழப்பமும் வேணாம். மூணுமே ஒரே, நீங்கள் நூறு கிராம் எடுத்தீங்க அப்படின்னா மூணுமே நூறு கிராம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் டபுள் பாயிலிங் மெத்தடில் தான் இதை நான் மெல்ட் பண்ணியிருக்கேன். நம்மளோட சுடுதண்ணியை நல்லா கொதிக்க வச்சிடணும். தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க. மேலே வைக்கிற பாத்திரமும் கீழே வந்து அந்த தண்ணியில் ட டச் ஆகக்கூடாது. அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வச்சுட்டு பவுலுமே நீங்கள் அந்த குண்டானோட நல்லா ஃபிட் ஆகுற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா சூப்பராக நம்மளுக்கு ஷைனிங்கான ஒரு லுக் கிடைக்கும். அதுக்கப்புறமா இறக்கி வச்சுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன கட்டிகளும் நம்மளுக்கு போயிடும். அதுக்கப்புறம் எப்போதுமே நம்ம சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக சுடுதண்ணியில் வந்து ஒரு துணியை தொட்டு நல்லா பிழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணும். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து தொடச்சதுக்கப்புறம் திரும்பவும் ட்ரையான ஒரு கிளாத் வச்சு நீங்கள் தொடச்சி எடுத்துடணும். எப்போதுமே சிலிக்கான் மோல்டு யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எந்த மோல்டாக இருந்தாலுமே நீங்கள் இதே மெத்தட் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்கள் சாக்லேட் ஃபினிஷிங் வந்து நல்லா கிடைக்கும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சாக்லேட் எல்லாம் மெல்ட் பண்ண சாக்லேட் இதில் வச்சுட்டு நம்ம ஃப்ரீசரில் ஃபிஃப்டீன் மினிட்ஸ், ஃப்ரிட்ஜில் ஃபி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நீங்கள் வந்து வச்சு செட் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் இது செட் ஆகும். உங்களுக்கு மேலே வந்து ஸ்வெட்டிங் ஆகாமல் இருக்கும். தண்ணி மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி நம்மளுக்கு கிடைக்காம இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட டெய்ரி மில்க் எல்லாமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.